Ariyalur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூர் தான் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழீஸ்வரரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சோழீஸ்வரர் கோயிலை முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காரு. ஐக்கிய நாடுகள் சபையை இந்த கோயிலை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த கோயில் எவ்வளவு சிறப்பான கோயில் அப்படின்னு நான் சொல்லவே தேவையில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான சிவாலயங்களில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த கோயிலுக்கே உண்டான சிறப்பம்சங்கள் நிறைய இருந்தாலும் முக்கியமான ஒரு சிறப்பம்சம் இந்த கோயில் கிட்டத்தட்ட 55 மீட்டர் உயரம் கண்ட கோபுரத்தை கொண்டது. இப்போ நந்தி சிலையை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பிரம்மாண்டமான சிலை. இது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள் சிலை, அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே அவ்வளோ நுட்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம பெரியவங்களே எந்த பக்கம் போய் நின்னாலும் அப்படியே வியந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டுமே கோயிலை ரொம்ப அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. இங்கே வரக்கூடிய மக்கள் சிவனை பார்க்குறது மட்டும் இல்லாமல் தங்களோட குடும்பமாக ஒரு நல்ல ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு நிறைய புல்தரைகள்லாம் அமைச்சு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. நாங்கள் போன அன்றைக்கி கிளைமேட் ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே கோயிலை விட்டு வர்றதுக்கே மனசு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோயில் அங்கங்கே கொஞ்சம் அன்ஃபினிஷ்டாக இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது ராஜேந்திர சோழனோட அப்பா தான் ராஜராஜ சோழன். அவர் தான் தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினாரு. அதை வந்து மகன் மிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இவர் கொஞ்சம் அன்ஃபினிஷ்டாக விட்டுட்டு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்கள் அப்படின்னாலே முதல்ல கோபுரங்கள்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிவன் மிக பிரம்மாண்டமான லிங்க வடிவத்தில் இருக்கார். ஸோ லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கோபுரத்தை கட்டினதாகவும் ஐதீகங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த கிணறு பார்க்குறீங்க இல்லையா, இதில் கீழே ஒரு நுழைவாயில் தெரியும். இந்த நுழைவாயிலுக்கு உண்டான ஒரு என்ட்ரன்ஸ் தான் அந்த சிங்க சிலைக்கு நடுவில் இருக்கிற ஒரு என்ட்ரன்ஸ். அங்கே படிக்கட்டுகள் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே இறங்குனா இந்த கிணத்துக்குள்ளே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரில் இருக்கிற பிரகதீஸ்வரர் கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் அங்கே போன உடனே எனக்கு நிறைய பேர் சொன்ன டீட்டெயில்ஸ் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.